புதுவைக்கு வந்த காரணம் இங்கே நம்ம puducherry அப்படின்ற ஒரு அமைப்பை வைத்து புதுச்சேரியை எப்படி வளர்க்கலாம். இது எனக்கு இப்போ நான் தென்காசி மாவட்டத்திலிருந்து வரதுனால எனக்கு என்ன தெரியும், நாம் மாவட்ட ரீதியாக வளர்ச்சி அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லியிருந்தேன். ஒரு ஒரு மாவட்டத்தையும் பாரத தேசத்தில் எண்ணூற்றி முப்பது மாவட்டங்கள் உள்ளன. அது எல்லாவற்றையும் வளர்ச்சி வேண்டும். அதில் puducherry ஒரு உதாரணமாக திகழ வேண்டும். ஏன்னா இது ஒரு யூனியன் டெரிட்டரியாக இருக்கிறதுனால இதில் இது ஒரு ஃபோக்கஸ், ஒரு கவர்னன்ஸ் இருக்குது, ஒரு தனியாக ஒரு அரசு, அதில் அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து puducherry வளர்ச்சிக்காக நல்லா பாடுபடுறாங்க. அதற்காக இதை எப்படி நம் நம் ZOHO நிறுவனம் எப்படி இந்த வளர்ச்சிக்காக நமது பங்கை அளிக்க முடியும், நம்ம எப்படி வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும். அதே மாதிரி சென்னையிலேயோ மதுரையிலேயோ பார்த்தீங்கன்னா புதுச்சேரியிலேருந்து வர மாணவர்கள் நிறைய இருக்காங்க. அதனால் இங்கேயே வந்து செய்யலாமா, அதற்கு தான் வந்தோம் என்று இங்கே உள்ள வரவேற்பு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதனால் இங்கே ZOHO நிறுவனம் புதுச்சேரிக்கு வருவோம் என்று நான் இங்கே தீர்மானம் செய்திருக்கிறேன்.
சார், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்ல இங்கே தொழில் தொடங்க?
இது முதல்ல ஒரு அந்த அவங்க அந்த ஒரு அந்த லேடி கேட்டாங்க இல்லையா, ஒரு இரநூறு பேருக்கு ஒரு முதல்ல ட்ரைனிங் சென்டர். முதல்ல நம்ம என்ன செய்வோம், எல்லாமே ஒரு ட்ரைனிங் சென்டராக போடுவோம். ஏன்னா அந்த ஒரு நமக்கு நம்மளை பொறுத்த வரைக்கும் ஸ்கில் ஏற்கனவே இருக்கான்றதை விட ஒரு ஸ்கில்லை நம்மளால உருவாக்க முடியுமா அப்படின்னு தான் யோசிப்போம். எல்லா இடத்துலையும் அப்படிதான், தென்காசிலையும் அப்படிதான், கும்பகோணத்துலையும் அப்படிதான். அந்த ட்ரைனிங் சென்டர் போட்டுட்டு அதுல இருந்து வேலை வாய்ப்பு அப்புறம் படிப்படியாக உயரும். இன்னைக்கு தென்காசியில ஆயிரம் பேர் வேலை செய்யறாங்க, திருநெல்வேலியில ஒரு முந்நூறு பேர் இருக்காங்க, மதுரையில ஒரு நானூறு பேர் இருக்காங்க, கோவையில ஒரு இது பல இடத்துல ஒரு ஐநூறு பேர் இருக்காங்க. அதே மாதிரி இங்கேயும் கொண்டு வர முடியும். அது ஒரு நான்கு ஐந்து வருடங்கள் படிப்படியாக உயரும்.
அரசுகிட்ட இருந்து என்ன மாதிரி வசதிகள் எதிர்பார்க்குறீங்க?
ஆஹ் என்ன எதிர்பார்க்குறோம்னா ஒரு இடம், நமக்கு ஒரு இடம் வேண்டும், அதற்கு ஒரு பில்டிங்ஸ் நம்ம பெரிய அதிகமாக தேவையில்லை. ஏன்னா நம்ம இரநூறு முந்நூறு பேர் வைக்கிற மாதிரி அது ஏற்கனவே அவங்க அவர்கள் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் உடனேயே ஆரம்பிக்க முடியும். அதான் ஒரு ட்ரைனிங் சென்டரை
இது அரசோட இது அரசோட நிர்வாகம் சேர்ந்து பணியாற்றுவீங்களா இல்லை தனிப்பட்ட ZOHO நிறுவனமா இருக்கு?
இல்லை, நம்ம ZOHO நிறுவனம் தான் செய்ய போகிறோம். நமக்கு வந்து ஒரு சலுகைகள் அதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கறது இல்லை. ஏன்னா நம்ம ஐடியில் இருக்கோம், நம்ம கம்ப்யூட்டர்லாம் கொண்டு வந்து நம்ம ட்ரைனிங் போடுவோம். ஒரு இடம் எங்கே இருக்கிறது என்று காண்பித்து கொடுத்தார்கள், நம்ம உடனே ஆரம்பிச்சிருவோம்.
சம்பளத்தை பொறுத்த வரையும் புதுச்சேரிக்குன்னு ஏதாவது
சார், AI தொழில்நுட்பம் சார், AI sir, A I
எல்லாம் நம்ம சென்னையிலேயோ கும்பகோணத்துலேயோ அதே நமக்கு அதே இதுதான் புதுச்சேரியிலையும்.
புதுச்சேரியில் எத்தனை இளைஞருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்க மாதிரி?
sir A I தொழில்நுட்பம் பலருக்கு வேலை வாய்ப்பு.
இது இங்கே வந்து ஒரு நாலாயிரத்தி ஐநூறு இளைஞர்கள் ஒரு வருஷத்துக்கு நமக்கு இங்கே கிராஜுவேட்ஸ் உருவாராங்க. இதுல ஒரு நம்மளால எவ்வளவு எம்ப்ளாய் பண்ண முடியும்னு பாக்குறேன்.
சார், இப்போ இந்த
ஒரு நூறு பேருக்கு கொடுக்க முடியுமா, இரநூறு பேர் கொடுக்க முடியுமா, அதுதான் குறிக்கோள், முதல் குறிக்கோள்.
சார், இது எப்போ ஆரம்பிப்போம் அப்படின்ற ஏதாவது ஒரு
இந்த இப்போ இப்போ வந்திருக்கேன், இப்போதான் டிசம்பர்ல, அடுத்த ஜனவரி பிப்ரவரிக்குள்ள ஒரு தொடக்கம் ஆரம்பிச்சிருவாங்க.
AI தொழில்நுட்பம் தொடர்பாக ஏற்கனவே நீங்க சொல்லியிருக்கீங்க, it's work more than human அப்படின்னு.
ஆமா,
அது எப்படி சார் பார்க்குறீங்க AI தொழில்நுட்பம்?
AI தொழில்நுட்பத்துல ஒரு நல்ல வாய்ப்புகளும் இருக்கு, அதுல சேலஞ்சும் இருக்கு. இப்போ சாஃப்ட்வேர்ல இருக்கோம், இப்போ சா அந்த ஏஐவே வந்து சாஃப்ட்வேரை டெவலப் பண்ணக்கூடிய நிலைமைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு ப்ரோக்ராமர் தேவையில்லை, ஏஐயே இந்த வேலையை செஞ்சிடும் அப்படின்னு இந்த வைப் கோடிங்னு சொல்லுவாங்க. அது இப்போ வந்து ஒரு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் செய்ய பத்து பேர் செய்யற வேலையை ஒரே ஒரு ஒருத்தரால் செய்ய முடியும் ஏஐ வச்சுட்டு, அந்த நிலைமை இருக்கு.
இப்போ வேலை வாய்ப்பு
அதான் அதுதான் இப்போ ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது வரைக்கும் வேலை வாய்ப்புல ஒரு பெரிய தாக்கம் இருக்குன்னா இல்லை.
ஆனால் புதிதாக எடுக்கக்கூடியவர்கள் நம்ம ஐடி இண்டஸ்ட்ரியிலே குறைஞ்சிருக்காங்க. அது நல்லா தெரியுது. பெங்களூர்லேயோ சென்னையிலையோ புதுசாக எடுக்கிறது இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர் குறைஞ்சிருக்கு. அதனால் வேலைவாய்ப்பை இல்லாமல் போகுமா அதெல்லாம் இன்றைக்கு கூற முடியாது. ஆனால் இந்த தொழில்நுட்பம் நாம் இதை நாம் கண்டிப்பாக அதை அதை வந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ZOHO நிறுவனத்தில் அதுக்காக நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க.
எப்படி சார் மேனேஜ் பண்ண போறோம்? ஆல்ரெடி வேலை வாய்ப்பு இழக்கிறாங்கல்ல, அவங்க கஸ்டமருக்கு ரிட்டைன்
Customer sir.
ஆ இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா தொழில் புரட்சியிலையும் இப்போ வந்து நெசவு தொழிலாளர்கள் எடுத்துக்கலாம்.
பண்றது எப்படி வேலை வாய்ப்பு?
இன்னைக்கு எல்லாருக்கும் நமக்கு வந்து சட்டை அது மாதிரி ஒரு ஒரு வீடு முழுக்க சட்டையாக இருக்குது, ஒரு துணிகள் இருக்குது. ஆனால் நெசவு தொழிலில் வேலை பார்க்குறவங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை, இந்த வேலை இல்லை அப்படின்னா ஆட்டோமேட்டட் ஃபேக்ட்ரி வந்து. அதனால என்ன ஆயிடுச்சு, இப்போ நெசவு தொழிலில் இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு சாஃப்ட்வேர் மற்ற பல துறையில் இறங்கிட்டாங்க. அதனால தான் ஒரு புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே இந்த டைவர்சிஃபைடு எக்கானமின்னு சொல்லுவாங்க, பல தொழில்கள் சார்ந்து இருக்கணும். இங்கே அதுக்கு தான் நான் சொன்னேன் பயோடெக் பயோடெக்னாலஜி அந்த மாதிரி, அப்புறம் மெடிக்கல் டூரிசம், பல தொழில்கள். அதே மாதிரி A I மட்டும் இல்லாமல் இப்போ சாஃப்ட்வேர்லேயே வந்து மற்ற ஒரு ஐஓடி அப்படின்ற மாதிரி இந்த மாதிரிலாம் கொண்டு வந்தால் ஒரு வேலை வாய்ப்பு பரவலாக இருக்கும். இந்த ஒரு துறையில இல்லாட்டாலும் பல துறைகள் வரும். அதுதான் என்னோட நம்பிக்கை. அதுதான் நம்ம செய்கிறோம்.
Data center sir sir Indian Indian customer
நம்ம அதாவது இந்தியாவில் வந்து ஒரு கஸ்டமர் உங்களோட எதிர்பார்ப்பும் அதிகம். ஒரு ஒரு சாஃப்ட்வேர் வாங்கினாங்க, ஒரு பொருள் வாங்கினாங்கன்னா எனக்கு இது எவ்வளவு துல்லியமாக கவனிப்பாங்க, எனக்கு இது இருக்கா அது இருக்கான்னு. மற்ற நாட்டை விட இந்தியன் கஸ்டமர் தான் இருக்கிறதுலே டஃபஸ்ட். அதனால இந்தியன் கஸ்டமர் கற்றுக் கொடுக்கறத வச்சு மற்ற நாட்டில் ஈஸியாக விற்கலாம். அதுதான் நாங்கள் கவனிச்சிருக்கோம். அதான் சென்டர் சென்னையில் இருக்குது, இப்போ நம்ம மும்பையில் வச்சிருக்கோம், ஒடிசாவில் ஒன்று வைக்கிறோம், புதுச்சேரியில் இப்போ அதை கவனிக்கிறோம்.
ரஷ்யா வந்து இப்போ
முதல்ல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட் தான் போடுவோம், டேட்டா சென்டர் எப்போ வரும்னு சொல்ல முடியாது.
சார் இப்போ ரஷ்யா வந்து பெருமளவு பங்கு இந்தியா இந்தியாவில்
அது அதாவது இந்தியாவுக்கு பல அட்வான்டேஜ் இருக்குது. அவங்களுக்கு கனிம வளம் அதிகமாக இருக்குது, பெட்ரோலியம் அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு நிறையா இருக்குது. நமக்கு அதெல்லாம் தேவைப்படுது. அதனால இந்த அதனால தான் இந்த ட்ரேடு. அது பல அவங்களுக்கும் நிறைய தொழில்நுட்பங்கள் இருக்குது அவங்கள்ட்ட. ஸ்பேஸில் ஹை ஸ்பீட் ட்ரெயின், செமிகண்டக்டர் அதெல்லாம். அதனால் பல விதத்துலேயும் அவங்களோட கோஆப்ரேஷன் செய்ய முடியாது.
இல்ல இந்தியா ஐடி வள ஐடி துறையில இதனால பெரிய தாக்கம் ஏற்படுமா?
ஐடி துறைன்னு மட்டும் சொல்ல முடியாது.
வளர்ச்சி?
ஏன்னா அவங்க ஐடி நமக்கு நம்மள்ட்ட இருந்து ஐடி வாங்குறதுலேயும் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மக்கள் தொகை குறைஞ்சிட்டே போகிறது, அவங்களுக்கு இன்ஜினியர் இல்லை. அதனால் நம்மளோட ஐடியில் அவங்க வந்து வாங்குறதுக்கும் அதனால வாய்ப்பு.